திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, june மாதத்திற்குண்டான பலன்களை பற்றி தான் நம்ம 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா வீடியோவோட கடைசியில் ஒரு ராசிக்கு எந்தெந்த நாள் பண வரவு வரும், அந்த ராசியினுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்ன, எத்தனை, எப்பொழுது வீடு கட்டலாம், எப்பொழுது குலதெய்வ வழிபாடு பண்ணலாம், அதே போல் எப்போ குரு வழிபாடு செய்யலாம், பயணம் மேற்கொள்ளக்கூடிய நாட்கள் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஒவ்வொரு டேட்டாக தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ராசிக்கு நடக்கும் அப்படிங்கிறத நான் எடுத்து கொடுத்துருக்குறேன். இது உங்களுக்கு 60 முதல் 70% நிச்சயமாக கண்டிப்பாக இந்த தேதிகளில் நான் சொன்ன பலன்கள் நிச்சயமாக நடக்கும். இப்போ நாம் விருச்சிக ராசிக்குண்டான june மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இதுதான் உங்களுடைய ராசி. 1 மற்றும் 6 கூடையவர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய். உங்களை ஆளக்கூடியவர் செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் இப்போ இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 9ஆம் வீட்டில் நீசமாகிறார். அப்போ ராசி அதிபதி நீசமாக கூடாது. ராசி அதிபதி நீசமானால், அது 9ஆம் வீட்டில் நீசமானால் வெளியூரோ வெளிநாடு பயணத்துக்கும் இது சிறப்பானதாக இருக்கும். ஆனால் இப்போது நீங்கள் உள்ளூர்லேயோ அல்லது பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது சில சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகளை செய்யக்கூடாது. அதே போல் அப்பா 9ஆம் இடம் அப்படிங்கிறது அப்பா ஸ்தானம், பூர்வீக ஸ்தானம், குருமார்களை சொல்லக்கூடியது, மேல் படிப்பை சொல்லக்கூடியது. அப்போ இதில் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். ராசி அதிபதி நீசமானால் தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் வாய் கொடுத்து நாம் பிரச்சனைகளை பெருசு செய்யக்கூடாது. ராசி அதிபதி நீசமானால் நீங்கள் வலு இல்லைன்னு அர்த்தம். அப்போ உங்கள் பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்க. அப்போ உங்களுடைய செயல்கள் எதுவுமே சிறப்பாக இருக்காது இந்த மாதங்கள். இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்போ 6 குடையர் 9 நீசமாகும் பொழுது அப்பாவுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அப்பாவுக்கு நோய் ஏற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அவருக்கு பெரிய ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இப்போ இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 6ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ 2 கூடையவர் 6ஆம் வீட்டுக்கு போனாலே வரக்கூடிய பணம் எப்படி இருக்கும்? கடன் அடைக்கிறதுக்கோ அல்லது நோய்க்காகவோ ஏதாவது கேஸ் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா அதற்காகவோ, அல்லது இளம் வயதில் இருக்கக்கூடியவர்கள் படிப்புக்காக செலவு செய்கிறதோ, அல்லது வேலைக்காக உத்தியோகத்திற்காகவே அப்ளிகேஷன் ஃபார்ம் எழுதியே சரியாயிருந்த குரு பயிற்சி மூலமாக. ஆனால் 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய 6ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குலதெய்வ வழிபாடை ரொம்ப சிறப்பாக செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு குருவினுடைய மந்திரத்தை எப்பொழுதும் உச்சரித்து கொள்ள வேண்டும். இது 2ஆம் இடம் அப்படிங்கிறது மந்திரங்களை உச்சரிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ அவர் போய் ராகுவோட சேரும் பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு குரு மந்திரம் சொல்ல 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 உங்களுக்கு இந்த குரு ராகு சேர்க்கைக்குண்டான பாதிப்புகள் குறையும், பண வரவு ஏற்படும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இப்போ இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டில் வக்ரமாகிறார் 17ஆம் தேதிக்கு மேலே. அப்போ இந்த 17ஆம் தேதிக்கு மேலே வக்ரமாகிறவர் எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறாரு? அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி தான் உங்களுக்கு வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வி அல்லது வான் போட்டிருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இந்த வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். சகோதரர் ஒற்றுமையாக இருப்பாங்க. சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்தால் ரெடி ஆயிரும். அதே போல் வீடு வண்டி வாகன யோகங்கள் உண்டு. அம்மாவுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இதே வக்ரம் இல்லாதவங்களுக்கு இது எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். சண்டை சச்சரவு பிரச்சனைகள் அப்படிங்கிறது உடன் பிறந்தவங்களோட வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் தோல்வியில் போய் முடிவதற்கும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால கடுமையான முயற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய உண்மையான ஒரு விஷயம். வீடு வண்டி வாகனங்கள் எதுவுமே இந்த மாதங்கள் வக்ரம் வந்து நிவர்த்தி ஆகிற வரைக்கும் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஏமாத்துருவீங்க, உங்களை யாராவது ஏமாத்திடுவாங்க அப்படிங்கிறது தான் இதற்குண்டான அமைப்பு. அதனால வக்ரம் ஆன ஜாதகருக்கு இந்த வக்ரமான சனி பகவான் நல்ல பலன்களை கொடுப்பார். இல்லைன்னா வக்ரம் ஆகாம இருக்கிறவங்க கொஞ்சம் அமைதியாக இருந்து கொள்வது என்பது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய வீடு 9ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ 7 கூடையவர் 9ஆம் வீட்டுக்கு போனால் மனைவி மூலமாக உதவிகள் கிடைக்கும், மனைவியினுடைய சொத்துக்கள் கிடைக்கும், மனைவியினுடைய அப்பா அம்மா சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாமே உங்களுக்கு சேர்வதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நல்ல லாபங்கள் கிடைக்கும். வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். அவரே உங்களுக்கு 12ஆம் அதிபதியும் ஆகி உங்களுக்கு 9ஆம் வீட்டில் இருக்கும்பொழுது 12 9 வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு தான். 12 9 தொடர்பு ஏற்பட்டாலே ஃபஸ்ட்டு வந்து வெளிநாட்டில் போய் படிக்கலான் இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா அதற்கு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். அதனால ஒரு வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஒரு நாடு விட்டு இன்னொரு நாடு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கனாலும் அதற்கு இது வந்து ஒரு நல்ல காலகட்டங்களாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து உங்கள் ராசிக்கு 8 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்போ 24ஆம் தேதி வரைக்கும் எங்கே இருக்காங்க? உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ 8 குடையவர் 7ஆம் வீட்டுக்கு வந்தால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். அதே போல் உங்களுக்கு 11ஆம் அதிபதி போய் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய இடம் 7ஆம் இடமா இருக்கா? அப்போ மனைவி மூலமாக லாபம் கிடைக்கும். உங்களுடைய லாபங்கள் எல்லாம் குடும்ப தேவைகளுக்காக பூர்த்தி செய்ய வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ 11ஆம் அதிபதியும் 7ஆம் வீட்டில், அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் சொல்லக்கூடியவர் 9ஆம் வீட்டில். அப்போ நிச்சயமாக மனைவி மூலமாக மனைவி சொத்துக்கள், மனைவி பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு வழிவகையில் அது சண்டையோ பிரச்சனையோ ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு உங்கள் ஜாதக ரீதியாக நல்ல நல்ல நேரம் நடந்ததுன்னா சண்டை இல்லாமல் வரும். அதே போல் கெட்ட நேரங்கள் நடந்ததுன்னா கொஞ்சம் சண்டை சச்சரவு மனஸ்தாபங்களுக்கு பின்பு அந்த சொத்துக்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 15ஆம் தேதி வரைக்கும் 6ஆம் வீட்டில் இருக்கார். அப்போது 10க்குடையவர் 6ஆம் வீட்டில் இருந்தால் தொழிலுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக சில சில கடன்கள் ஏற்றுக்கிட்டு அதனால ஒரு மன சஞ்சலங்கள், மனக்குறைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதே வந்து உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு வரார். அப்போ 10க்குடையவர் 7ஆம் வீட்டுக்கு வந்தால் நிச்சயமாக தொழிலில் உங்கள் கணவரோ அல்லது மனைவியோ உதவி செய்வாங்க. பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல தொழில் வளர்ச்சி உண்டு. நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். வியாபாரங்கள் செழிப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். முன்ன செஞ்சுட்டு இருந்ததை விட இப்போ நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு 15ஆம் தேதிக்கு மேலே இந்த சூரியன் வந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது நிச்சயமாக நடக்கும். ஆனால் 7ஆம் வீட்டிலிருந்து சூரியன் பார்க்கறதுனால கொஞ்சம் கோபதாபங்கள், கொஞ்சம் பிடிவாத குணங்கள் இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் சூரியன் லக்னத்தையோ ராசியோ பார்த்தா ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இருப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு. இப்போ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் பூர்வீக சொத்துக்கள் மனைவி மூலமாக தான் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகங்கள், கணவர் மூலமாக தான் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகங்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் அப்பா அம்மா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம முற்றிலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வீடியோவுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி எந்தெந்த நாள் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19, 20, 21 இந்த நாட்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் இறை வழிபாட்டில் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். புதிய முயற்சிகளை கையாளாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அடுத்து பண வரவு லாபங்கள் எப்போ கிடைக்கும்? 5, 6, 7, 26, 27, 28 இந்த நாட்களில் நிச்சயமாக பண வரவு உண்டு. தொழில் வளர்ச்சி எப்போ உண்டு? தொழிலுக்காக யாராவது உதவிகள் கேட்கணும் அல்லது தொழில் ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 20, 21, 22. அடுத்து குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கணும், குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கணும், அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய நாள் 11, 12, 13. நோய் கடன் வரக்கூடிய நாள் எப்போன்னு பார்த்துட்டிங்கன்னா 14, 15, 16. அடுத்து அப்பாவினுடைய ஆரோக்கியம், அதே போல் குருவினுடைய உதவிகள், அப்பா மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் இதெல்லாமே எப்போ கிடைக்கும்? நல்ல படிப்பு அப்படிங்கிறது 20, 20, 21, 22. அம்மா மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கணும். அம்மாவுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும். உங்களுடைய மனசு ரொம்ப தெளிவாக இருக்கணும். நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே உங்கள் கூட இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எப்போன்னு பார்த்துட்டிங்கன்னா 9, 10, 11.
அடுத்து பயணம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டங்கள், வெளியூரோ வெளிநாடோ ஏதாவது ஒரு காலகட்டங்களுக்காக பயணம் மேற்கொள்ளணும். அது எந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 3, 4 இந்த நாட்களை நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து 60லேருந்து 70% நிச்சயமாக இந்த டேட் எல்லாமே உங்கள் ஜாதகத்துக்கு பொருந்தி வரும். வெறும் ராசி ரீதியாகவும் லக்ன ரீதியாகவும் இருக்கும் பொழுது இது வந்து நீங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணி நீங்கள் பண்ணினீங்கன்னா இது எல்லாமே வெற்றி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.